கோவையில் மாணவர்களுக்கான வெங்காட் அகாடமி திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், டெட் தேர்வின் ரிவ்யூ பெட்டிஷனில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும், தமிழகத்தில் உள்ள ஆசிரியர்களாகிய உங்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், யாரும் பயப்பட வேண்டாம் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
பத்தொம்போதாம் தேதி என்ன ஃபஸ்ட்டு அது லிஸ்ட்டாக இருக்குது. ஸோ அது அங்கே என்ன அன்னைக்கு டிஸ்கஷன் போகிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு இருந்தாலும் போவோம். பட் ரிவ்யூ பெட்டிஷன் நம்ம சொல்லும்போதே நம்ம சொல்லியிருக்கோம், என்சிடியில் வந்து ஏற்கனவே வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்றது எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். நாங்கள் ஒரு ஸ்ட்ராங் கிரவுண்ட்ஸ் நம்மள்ட்ட இருக்குங்கிறத நம்ம நம்புகிறோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி ஒன்று ஆக்ட் வரதுக்கு முன்னாடியே ப்ராப்பர் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமைத்து அமர்த்தப்பட்டிருக்கின்ற அந்த டீச்சர்ஸ்க்கும் இது பொருந்தும்னு சொல்கிறது வந்து அது எந்த விதத்தில் அது வந்து அது சரியாக இருக்கும் என்று தெரியவில்லை. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராங் கிரவுண்ட்ஸ் இருக்கிறதுனால என்சிடியிலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு கிளாஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட்ராஸ்பெக்டிவ் முறையில் வராது. இந்த ஆக்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அப்ளை ஆகணும். அது ஒரு இதே சரத்தை இருக்குது அதில். ஸோ இந்த கிரவுண்ட்ஸ் அடிப்படையில் வந்து ரிவ்யூ பெட்டிஷன் போகிறோம். கண்டிப்பாக அதில் நாங்கள் வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கை இருக்கின்றது. ஸோ டீச்சர்ஸ் வந்து no need to get panic. இது வந்து எங்களோட டீச்சர்ஸ் நீங்கள் எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் தமிழ்நாட்டு டீச்சர்ஸ், உங்களை நாங்கள் பாதுகாக்காம வேறு யார் பாதுகாக்க போகிறோம்? ஸோ அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் பாட்டு உங்கள் பணியை நீங்கள் நிம்மதியாக செய்யுங்க.